நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது, நான் போன பதிவிலே சொல்லியிருந்தேன் இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு உரிய பூத வேதாள வஷ்ய மந்திரங்கள். நேத்தி போன பதிவில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி பூஜை பண்ணணும், என்னென்ன விரத முறைகள் இருக்கணும், இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் எத்தனை ஊர் சொல்லணும் அப்படின்ட்டு எல்லா தகவல்களும் போன பதிவிலே சொல்லிட்டேன். ஸோ வரக்கூடிய பதிவுகளாக நான் அந்தந்த நட்சத்திரக்குரிய வேதாள மந்திரம் மட்டும் சொல்கிறேன்னு போன பதிவில் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பதிவில் உங்களுடைய நட்சத்திரத்தின் வேதாளத்துடைய மந்திரம் அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். அப்படி இந்த பூஜை முறைகள் பார்க்குறவங்க போன பதிவு பார்த்திங்கன்னா தெளிவாக பூஜை முறைகள் எல்லாமே எந்த சுச்சமும் இல்லாமல் தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் மந்திரம் மட்டும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரக்காரனுக்குரிய வேதாள மந்திரம் ஓம் நாகாயுதபாணி பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. சரிங்களா? பரணி நட்சத்திரம் ஓம் வஜ்ரதாரி பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. கிருத்திகை நட்சத்திரம் ஓம் வைராக்கிய பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. ரோகிணி நட்சத்திரம் ஓம் கட்கதாரி பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து மிருக சீரிஷ நட்சத்திரம் ஓம் ஞானபூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து திருவாதிரை நட்சத்திர வேதாளம் ஓம் தோமர பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. புனர்பூச நட்சத்திரம் ஓம் வக்ரதந்த பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. பூச நட்சத்திரம் ஓம் விசால நேத்திர பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. ஆயிலிய நட்சத்திரம் ஓம் ஆனந்த பைரவ பக்த பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. மகம் நட்சத்திரம் ஓம் ஞான ஸ்கந்த பக்த பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து பூர நட்சத்திரம் ஓம் தர்பகர பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஓம் வீரபாக சேவக பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து ஹஸ்த நட்சத்திரம் ஓம் சூரபத்ம துவம்ச பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஓம் தாரகாசுர இம்ச பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து சுவாதி நட்சத்திரம் ஓம் ஆனந்த குஹ பக்த பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து விசாக நட்சத்திரம் ஓம் சூர நிபுண பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து அனுஷ நட்சத்திரம் ஓம் சண்டகோப பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து கேட்டை நட்சத்திரம் ஓம் சிங்கமுகாசுர இம்ச பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து மூல நட்சத்திரம் ஓம் பராக்கிரம பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து பூராட நட்சத்திரம் ஓம் மகோதர பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக. அடுத்து உத்திராட நட்சத்திரம் ஓம் ஊர்த்துவ சிகாபந்த பூத வேதாளம் நம வசி வசி ஸ்வாக.
அடுத்து திருவோண நட்சத்திரம் ஓம் கதாபரணி பூத வேதாளம் நம வசி வசி சுவாக. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் ஓம் சக்கரபாணி பூதி பூத வேதாளம் நம வசி வசி சுவாக. அடுத்து சதய நட்சத்திரம் ஓம் பேருண்ட பூத வேதாளம் நம வசி வசி சுவாக. அடுத்து புரட்டாதி நட்சத்திரம் ஓம் கோர ரூப பூத வேதாளம் வஸ் நம வசி வசி சுவாக. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ஓம் குரு பைரவ சேவக பூத வேதாளம் நம வசி வசி சுவாக. அடுத்து ரேவதி நட்சத்திரம் ஓம் குரோதன பேரவ பக்த பூத வேதாளம் நம வசி வசி சுவாக. இந்த மந்திரங்கள் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க நட்சத்திரக்குரிய வேதாள மந்திரத்தை நான் போன பதிவில் சொன்ன மாரி பூஜ்ய முறைகளோடு இருந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா இந்த இந்த வேதாளமாகிய உங்கள் நட்சத்திரக்குரிய வேதாளம் உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்கிற வேலையை அப்படியே செய்யும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. எந்த ஒரு தயக்கமும் இன்றி எந்த ஒரு பயமும் இன்றி நீங்கள் தாராளமாக இந்த வேதாள பூஜை முறையை பண்ணலாம். போன பதிவில் சொன்ன மாதிரி இது சைவ முறை பூஜை முறை தான். போன பதிவு போட்டதில் கமெண்டில் ஒன்று பார்த்து பெண்கள் பண்ணலாமா அப்படின்ட்டு பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது இடையில அவங்களுக்கு வந்து மூன்று நாட்கள் இந்த பீரியட் டைம் வரும். அந்த டைமில் எப்படி நம்ம மந்திரம் சொல்கிறது அப்படின்னு சில சந்தேகங்கள் வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கண்டினியூவாக மந்திர முறைகள் சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த மூன்று நாட்கள் மட்டும் அந்த மந்திர முறைகள் நீங்கள் சொல்லாமல் நான்காவது நாள்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். பெண்களுக்கு மட்டும் இதில் விதிவிலக்கு. ஆண்கள் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாட்களும் அந்த பூஜை முறைகளை தொடர்ந்து பண்ணி தான் ஆகணும். பெண்களுக்கு மட்டும் அந்த மூன்று நாட்கள் பண்ணாமல் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் நாலாவது நாள்லேருந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த மூன்று நாட்கள் மட்டும் பூஜை முறைகள் செய்ய வேண்டியதில்லை. சரிங்களா? இதில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். பூஜை அறையிலே முயற்சி பண்ணலாம். எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. முக்கியமாக உங்களுக்கு நேற்று சொன்ன மாதிரியே முக்கியமான தேவை வந்து தைரியம், தைரியம், தைரியம். தைரியம் மட்டும் இருந்தால் தாராளமாக இந்த வேதாளத்தை எளிமையாக முதன்முறையிலேயே நீங்கள் சித்தி பண்ணி அடிமையாக்கி வைத்துக் கொள்ளலாம். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.